மக்களே, நம்ம வந்து கேப்டன் ஐயாவை இழந்துட்டோம். இனிமே இருக்கிறது விஜய் ஐயாவை நல்லபடியாக எல்லாரும் சேர்ந்து தோள் கொடுத்தீங்கன்னா அவர் வந்தாருன்னா அந்த நாட்டுக்கு ஒரு நன்மை கிடைக்கும். இல்லைன்னா அந்த நாட்டை வந்து காப்பாற்றுற கடவுள்னால கூட முடியவே முடியாது. பார்த்துக்கோங்க. அவர் நல்ல முறையில் எல்லோரும் சேர்ந்து கை கொடுத்து தோள் கொடுத்து கொண்டு வாங்க. நம்ம பிள்ளை, நம்மளை நம்பி வந்த பிள்ளை, அந்த பிள்ளை நமக்கு நன்மை தான் செய்யும், தீமை செய்யவே செய்யாது. எல்லாரையும் என்ன நம்ம அழுதாலும் கண்ணை துடைக்கிற கை வந்து, நம்ம கண்ணை துடைக்கிற கை வந்து இந்த விஜய் கையாக தான் இருக்கும். பார்த்துக்கோங்க. அதுக்காக அவரை இழந்துடாதீங்க. கேப்டன் இழந்தது மாதிரி நல்ல மனுஷங்களை பார்க்குறது கஷ்டம். என் மனசுருகி நான் சொல்கிறேன், நீங்கள் நல்லவங்கள கை விட்டுறாதீங்க. நீங்கள்லாம் சேர்ந்து கை கொடுத்தீங்கன்னா நம்மளை தற்கூரின்னு சொல்கிறவங்க முன்னாடி நீங்கள் நல்லபடியாக அவருக்கு ஒரு நல்லது வாய்ப்பு கொடுங்க. எல்லாம் சேர்ந்து தோள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம பிள்ளை வரும். அது நம்ம பிள்ளை. எல்லாரும் tvk ஓட்டு போட்டு நம்ம பிள்ளைய எல்லாருமே சேர்ந்து ஆதரவு கொடுங்க. எல்லாரும் சேர்ந்து விட்டுறாங்க. கேப்டன் ஐயா விட்ட மாதிரி இவரே விட்டுறாதீங்க. எல்லாரும் சேர்ந்து அவருக்கு ஒரு நல்ல வழி காட்டுங்க. நம்மளுக்கு வந்து காப்பாற்றுற தெய்வம் அவர் தான்.